Arrange the fractions அப்படின்னா என்ன? இப்ப பின்னம் கொடுத்துருக்காங்க. அந்த பின்னத்தை இன் அசெண்டிங் ஆர்டர், அசெண்டிங் ஆர்டர்னா ஏறு வரிசையில் எழுத சொல்றாங்க. ஒரு நம்பர் கொடுத்துட்டு சின்ன நம்பர் பெரிய நம்பர் கொடுத்துட்டா நம்ம டக்கு டக்குன்னு எழுதிடலாம். ஓகேவா? இப்ப இது மாதிரி பின்னத்துல கொடுத்துட்டு நமக்கு இது வந்து அசெண்டிங் ஆர்டர் ஏறு வரிசையில் எழுது அல்லது இறங்கு வரிசையில் எழுது, இது வந்து எது பெரிய நம்பர், இதுல வந்து எது சிறிய நம்பர் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின்ல வந்து டிஎன்பிஎஸ்சி அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல எல்லா எக்ஸாம்ஸ்லையும் கேட்பாங்க. இது மாதிரி வந்துச்சுன்னா பாருங்க, இப்ப எல்லா இது எல்லாத்தையும் இப்ப நம்ம விகிதமுறு எண்ணால கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இத இதனுடைய வேல்யூ கண்டுபிடிக்கணும். பாருங்க, மூணு பை எட்டு மூணு பை எட்டு is equal to மூணு வந்து எட்டால வகுக்கணும். அதுதான் இதனுடைய மீனிங். இத எட்டால எட்டு வந்து மூணால வகுக்கணும். இப்போ இது சின்ன நம்பர், அதனால இங்க புள்ளி வச்சுக்கணும். புள்ளி வைக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே ஜீரோ போடணும், அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப ஜீரோ சேர்த்திக்கலாம். இப்ப மூவெட்டு இருபத்தி நாலு சைபர் ஆறு, மறுபடியும் ஜீரோ போட்டுக்கலாம். மறுபடியும் இங்க ஜீரோ போடும்போது அங்க புள்ளி வைக்க சைபர் போட வேண்டியதில்லை, புள்ளி வைக்க வேண்டியதில்லை. அதனால ஏழு எட்டு ஐம்பத்தாறு. ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டு நம்பரை கண்டுபிடிச்சுக்குவோம், அப்புறம் அதுக்கு மேல வேணும்னா கண்டுபிடிச்சிக்கலாம். ரைட், இது ஒரு ஸ்தானம் எடுத்தாச்சா? அடுத்து ஏழு பை பன்னெண்டு. இப்ப ஏழை பன்னெண்டால வகுக்கணும். பன்னெண்டால வகுக்கணும்னா இது சின்ன நம்பர், அதனால புள்ளி வச்சுக்கணும். ஒரு புள்ளி வச்சுட்டா இங்க கீழே சைபர் சேர்த்திக்கலாம். இப்ப எத்தனை? அஞ்சு பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, தேர்ஃபோர் அஞ்சு, அஞ்சு பன்னெண்டு அறுபது, பத்து, நூறு. ஒரு சைபர் சேர்த்திக்கணும். இந்த சின்ன நம்பர் அடங்கலாம் ஒரு சைபர் சேர்த்திக்கலாம். அதுக்கு அடுத்து அஞ்சு பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு.
ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டு நம்பரா எடுத்துக்குவோம். அதுக்கு மேல வேணும்னா ஒன்று ரெண்டு நம்ம இது பண்ணிக்குவோம். அடுத்து மூணு, ரெண்டு பை மூணு, ரெண்டை மூணால் வகுக்கணும். அதே சேம் மெத்தேடு தான். இந்த சைபர் போட்டுக்குவோம். அறுமூ பதினெட்டு, மீதி ரெண்டு, அறுமூ பதினெட்டு. இது அப்படியே போயிட்டே இருக்கும். ரைட். அதுக்கு அடுத்து பதினாலு, பதினாலு பை பத்தொன்பது, பதினாலு பத்தொன்பதால வகுக்கணும். இப்ப சின்ன நம்பர், அதனால சைபர் போட்டு கீழே சைபர் போட்டுக்கிறோம். இது நியரஸ்ட் இருபதுக்கு நியரஸ்ட் நம்பரு, அதனால நம்ம இருபது அப்படியே வகுத்துல பார்த்தா ஏழு இருபது நூத்தி நாற்பது. அதனால நம்ம ஏழால போட்டு அதை அப்படியே இது பண்ணிக்கிறோம். பத்தொன்பதாம் இப்ப தெரியாது இல்லையா? ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு, மீதி ஆறு, ஓர் ஏழு ஏழு, ஏழு ஆறு பதிமூணு, மீதி ஏழு, சைபர் போட்டுக்குவோம். இப்ப மூணு இருபது அறுபது, நாலு இருபது எண்பது, தேர்ஃபோர் மூணு போட்டுக்குவோம். மும்மூ இருபத்தி ஏழு, மும்மூ ஒன்பது, ஒரு ஒரு மூணு மூணு, மூணு ரெண்டு அஞ்சு, தேர்ஃபோர் பதிமூணு. இப்ப அடுத்த நம்பரு இதுவரையிலும் பார்த்துட்டோம். அடுத்து பதினாறு, பதினாறு பை இருபத்தஞ்சு. பதினாறு இருபத்தஞ்சால வகுக்கணும். அதே மெத்தேடு தான். சைபர் போட்டுக்குவோம். அஞ்சு நாலு இருபது, நாலு இருபது, நாலு இருபத்தஞ்சு நூறு, அஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி நூற்றி இருபத்தஞ்சு, ஆறு இருபத்தஞ்சு நூற்றம்பது அப்படின்னு ஒரு ஒரு நம்ம கால்குலேஷன் போட்டுக்கலாம். மீதி பத்து. இந்த சைபர் போட்டா நாலு புள்ளி ஆறு நாலு. இப்போ இது வரலும் பார்த்தாச்சா? இப்போ அரை. இது மாதிரி தான் போட்டாகணும், வேற வழியே இல்லை. இது கொஞ்சம் நம்ம போட போட நமக்கு வேகம் கொஞ்சம் அதிகமாக வந்துடும். ஒன்று வந்து ரெண்டாவது வகுக்கணும். இப்போ சைபர் போட்டுக்குவோம். அஞ்சு ஐ ரெண்டு பத்து. ஓகே. அதுக்கடுத்து ஆ ரைட். இப்ப இது வரலும் போட்டுக்குவோம். போட்டு இதுல வந்து எது சின்ன நம்பர்னு பார்க்கணும் பாருங்க. நம்ம இது எது சிறிய நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா சைபர் புள்ளி மூணு ஏழு சைபர் அஞ்சு. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்தானத்தை பார்த்தா போதும், எது சின்ன நம்பர்னு பார்த்துக்கலாம். மூணு அஞ்சு ஆறு ஏழு ஆறு அஞ்சு. ஓகேவா? இது வந்து சின்ன நம்பர் இதுதான். தேர்ஃபோர் மூணு பை எட்டு. ஓகேவா? சின்ன நம்பர்னா குறி இப்படி போடணும். இந்த பக்கம் சின்னதா இருக்கிறது சின்ன நம்பர். ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்தது பாருங்க, அதுக்கு அடுத்து இதுதான் அஞ்சு, மூணுக்கு அடுத்து அஞ்சு, ஒன்னு பை ரெண்டு. அதுக்கு அடுத்து ஏழு பை பன்னெண்டு. அதுக்கு அடுத்து ஏழு பை பன்னெண்டுக்கு அடுத்து ஆறு, ஆறு இங்க ரெண்டு ஸ்தானத்தில் இருக்கு, அங்க ஆறு புள்ளி நாலு இருக்கு. அதனால ஆறு புள்ளி நாலு தான் சின்னது. அதனால பதினாறு பை இருபத்தி அஞ்சு. அதுக்கு அடுத்து ரெண்டு பை மூணு. இது அடுத்த ரெண்டாவது ஸ்தானத்தை பார்க்க, ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டாவது ஸ்தானத்தை பார்க்கணும். ரெண்டாவது ஸ்தானத்துல அதுதான் சின்ன நம்பரா இருக்கு. இது அடுத்த நம்பர் ரெண்டு பை மூணு. இது மாதிரி நாம போட்டுடணும். ஓகேவா? இதுதான் அசெண்டிங் ஆர்டர். சப்போஸ் இதுல வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா, இதுல வந்து எது பெரிய நம்பர் நமக்கு அப்படின்னு கேட்டா இதுதான் பெரிய நம்பர், ரெண்டு பை மூணு தான் பெரிய நம்பர். இதுல வந்து எது சிறிய நம்பர்னு கேட்டா மூணு பை எட்டு தான் சிறிய நம்பர். இது மாதிரி தான் இதனுடைய வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ அசெண்டிங் ஆர்டர்ல கேட்டாலும் நம்ம எழுதிடலாம், டிசெண்டிங் ஆர்டர்ல ஏறு வரிசையில் கேட்டாலும் எழுதிடலாம், இறங்கு வரிசையில் கேட்டாலும் எழுதிடலாம். எது வந்து பெரிய நம்பர்னு கேட்டாலும் சொல்லிடலாம், எது வந்து சின்ன நம்பர் கேட்டாலும் சொல்லிடலாம். ஓகேவா? Thank you.